ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே எல்லோரும் நல்லாயிருக்கோம். பட்டர் கேக்குக்கு வந்து பட்டர் இரநூத்தம்பது கிராம், சீனி இரநூத்தம்பது கிராம், தூள் பண்ண சீனி இல்லாட்டி ஐசிங் சுகர் இருந்தாலும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா க்ரீமியாக ஆகுனதும் மூணு முட்டை மூணு முட்டையை உடச்சி ஊற்றி ஒவ்வொரு முட்டையாக ஊற்றணும். ஒவ்வொரு முட்டையாக ஊற்றி நல்லா அடித்து அதுவும் நல்லா க்ரீம் ஆகுனதும் மாவு இரநூத்தம்பது கிராம் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். ஸ்லோ ஃபீல்டில் வச்சு தான் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கி விட்டு அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா போடணும். அரை ஸ்பூன் போட்டு நல்லா அதையும் கலக்கி விட்டு ஒரு தட்டில் பட்டர் தடவி ஓவனில் ஹீட் பண்ண வச்சிடணும். வச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூனு சன்கிஸ்ட் ஆரஞ்சு ஊற்றி, இல்லாட்டி ஃப்ரெஷ் பழம் இருந்தால் ஒரு பழம் ஒரு பழம் ஜூஸ் பண்ணி ஊற்றலாம், நல்லா வாசனையாக இருக்கும். ஊற்றி ஓவனில் ஹீட் பண்ண தட்டில் ஊற்றி இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சிங்கன்னா சுவையான பட்டர் கேக் ரெடி. சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.